ஆனந்த வணக்கம் அன்பு கிறித்துவ அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் தின திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்பு அன்பர்களே, பைபிளில் முதல் லைனில் சொன்ன மிக முக்கியமான ஒரு சூட்சம வார்த்தை, வார்த்தைகளிலிருந்து தான் தேவன் உருவாகினார். ஆம், அதே வார்த்தையிலிருந்து தான் நம் வாழ்க்கையும் உருவாகிறது. நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்திற்கு காரணமும் நமது வார்த்தைகள்தான். அதை உணர்த்திய நமது தேவதூதனான ஜீசஸ் அவர்களின் தெய்வ திருவடிகளை நாம் வணங்கி நம் வாழ்வில் நல்ல காரியங்களை மட்டுமே செய்ய வேண்டும், எதிர்மறைக்கும் நேர்மறை மட்டுமே செய்ய வேண்டும், புண்ணியத்தை சேகரிப்பது மட்டுமே இறையை உணர முடியும். நமக்கு வரக்கூடிய தீங்குகள், எதிர்மறைகள், தடைகள், சிக்கல்கள் என அனைத்தும் நம் வாழ்வை மேம்படுத்துவதற்காகத்தான் என்று வாழ்ந்து நமக்கு வழிகாட்டிய ஜீசஸ் அவர்களின் இந்த புண்ணிய நாளில் கிறிஸ்துவ அன்பர்கள் அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். தேவனின் பாதையில் செய்வோம், சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். அவரின் வார்த்தைகள்தான் வாழ்க்கையே. அவரின் வார்த்தைகள் படி அவரின் வழிமுறையில் நடந்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற அனைத்து கிறிஸ்துவ அன்பர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இந்த நாள் முதல் அனைத்து நாளும் உங்களுக்கு கிறிஸ்துமஸாகவும் நியூ இயராகவும் அமையட்டும். வாழ்க வெல்க.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. The tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year.